குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Nirmala Sitharaman அவர்கள் சரியா செயல்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அவங்க தான் பாஜகனுடைய நிதியமைச்சராக இருந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் அவங்க தான் நிதியமைச்சர். அவருடைய கணவர் வந்து அடிக்கடி அந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்களே, இவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் வந்து ஏதோ சில தவறுகள் இருக்கு, இவங்க வந்து மேம்போக்கா வந்து பண்றாங்க, அதே மாதிரி சாமானியரை வந்து கன்சிடரே பண்ணாம பண்றாங்க அப்படிங்கிற கருத்துக்களை மற்றவங்க சொன்னா, அதாவது காங்கிரஸோ அல்லது சிபிஐயோ அல்ல இங்க இருக்கக்கூடிய திமுகவோ சொன்னா வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அவருடைய கணவர் வந்து இதை பத்தி பேசும்போது தான் இங்க ஒரு பிரச்சனையாவே மாறுது. அதை வந்து பாயிண்ட் அவுட்டா எடுத்து பாத்தீங்களா அவருடைய கணவரே இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாயிண்ட் பண்ணி பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நிதியமைச்சரோட கணவருங்கிறத விட அவருக்கு வேற என்ன இருக்கும்? நிதியமைச்சரோட கணவருங்கனால நிதியமைச்சருடைய அத்தனை விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாது. எங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற போது அரசாங்க நடைமுறைகளுடைய அந்த ரகசியம் இருக்குல்ல, அது அவர்களுக்கு தான் தெரியும், இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நான் ஒருவேளை நான் மிகச்சிறந்த ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தாலும் கூட, ஒரு இப்போ தமிழ்நாட்டில் ஒரு budget வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் செஞ்சது என்ன தப்பு என்ன சரின்னு என்னால் சொல்ல முடியும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் என்ன இருக்கிறது, அவர்கள் எதை எதிர்பார்த்து எதற்காக இதை செய்கிறார்கள், அவர்களுடைய நெருக்கடி என்ன, அல்லது அவர்கள் நீண்ட கால திட்டம் என்னங்கிறது எனக்கு தெரியாது.
எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எதிர்பார்த்ததே தவறு அப்படிம்பேன்.
எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த Petrol Diesel விலை தொடர்பாக ஏதாவது குறைப்பு சம்பந்தமா அறிவிப்பு வரும். ஏன்னா தேர்தல்லாம் வருது இல்லையா, அப்போ மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல, அப்போ அது சம்பந்தமா எதுவுமே வரல,
வரக்கூடாது ஆக்சுவலாக. அதான் நான் திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கன்வென்ஷன் அப்படி இல்லை. ஒருவேளை இவர்கள் அப்படி செய்திருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அதே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கும்.
அதுவும் அரசியல் இருப்பாங்க.
பண்ணக்கூடாது. ஆமாம், அது அரசியல் தான் ஆகிருக்கும். இந்த பொது தேர்தல் முன்னால் வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெட்ரோல் ஒரு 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 லிட்டருக்கு பத்து ரூபா குறைக்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இப்போ எல்லாருமே பொது தேர்தல் ஆரம்பிச்சிருவாங்க. அது பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. மரபு அப்படி இல்லை.
இப்ப நாற்பதாயிரம் பெட்டிகளை வந்து நம்ம தரம் உயர்த்த போறோம், அதுவும் வந்தே பாரத் பெட்டிகளாக நம்ம தரம் உயர்த்த போறோம் அப்படிங்கும்போது சிக்கல் என்னன்னா, இப்போ வந்தே பாரத்துக்கான அந்த ரயில் கட்டணங்கிறது அதிக தொகை இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நாற்பதாயிரம் பெட்டியை வந்து வந்தே பாரத் ரயிலா மாத்திட்டீங்கன்னா அப்போ வந்து சாமானிய மக்கள் எப்படி ட்ரெயின்ல போவாங்க?
எங்கேயா குடிசைகள் இருக்கா பாருங்க, வெகுவாக குறைஞ்சி போச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் குடிசைன்னு சொன்னாலும் சொல்ல வரேன்.
அப்போது
இப்போ அண்மையில் வந்து டெல்லியிலன்னு நினைக்கிறேன் வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வந்தாங்க. அப்போ வந்து குடிசைகளை பூரா மறைச்சிட்டாங்க. ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.
முக்கியமான நாள் இன்னைக்கு. அதாவது இந்த ஆண்டினுடைய Interim Budget வந்து போடப்பட்டிருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல கண்டிப்பாக தேர்தல் வரும் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படுறதுனால nirmala sitharaman அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு நிமிடம் வந்து வாசிச்சிருக்கிறாங்க. ஆறாவது முறையாக வாசிச்சிருக்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் முன்னாடி இப்போ இவங்க தான் வந்து ஆறாவது முறையாக வந்து வாசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து செய்திகளாக பார்க்குறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இவங்க தான் வந்து நிதியமைச்சராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அவங்களுடைய ஆண்டுகால அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் பேசிட்டு மற்ற விஷயத்துக்கு பேசலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம்.
அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு நீங்க பாக்குறீங்க?
என்ன கேட்டால் எடுத்துடனே ஒரு மிகப்பெரிய ஒரு காந்தியவாதியை நினைவுபடுத்தி விட்டீர்கள், அமரர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். அமரர் மொரார்ஜி தேசாயிலிருந்து இவர்கள் முற்றிலும் மாறுபட்டவர்கள். நீங்கள் அதுலேருந்து அந்த பேர் சொன்னதுனால சொல்கிறேன், முற்றிலுமாக மாறுபட்டவர்கள். அவங்களுடைய அணுகுமுறை வேறு, இவங்களுடைய அணுகுமுறை வேறு, சித்தாந்தமும் வேறு, சரிங்களா? கொள்கை ரீதியாகவும் மாறுபட்டவர்கள். ஆனால் இருவருமே மிகச்சிறந்த நிதியமைச்சர்களாக தான் எனக்கு தெரிகிறார்கள். அது தனிப்பட்ட முறையில் எனக்கு மொரார்ஜி தேசாய் நான் வந்து அவருடைய பக்தன், அதனால் அவர் காந்திய தலைவர். இப்போது இப்போ இருக்கக்கூடிய மா மாண்புமிகு nirmala sitharaman மேடம் அவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா நிதியமைச்சராக மிக திறம்பட செயல்படுகிறார்கள் தான் எனக்கு தோணுது. தனிப்பட்ட முறையில் நான் பார்க்கிற போது மிக நிச்சயமாக இந்தியாவுக்கு சுதந்திர இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆதாயம் என்ன அப்படின்னா, நமக்கு மிகச்சிறந்த நிதியமைச்சர்கள் பார்த்தாங்க. நமக்கு சுதந்திர இந்தியாவுக்கு பல நாடுகளுக்கு கிடைக்கல, அப்படி நமக்கு கிடைத்தது. திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கூட நிதியமைச்சராக இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு, விஷயம் ரைட். தகவல் ஒலிபரப்புத்துறையில் இருந்தாங்க, நிதியமைச்சராக இருந்தாங்க. ஒய்பி சவான் அவர்கள் இருந்தாங்க. எல்லாம் பெரிய பெரிய நிதியமைச்சர்கள். இங்கே வந்து ஆர் வெங்கட்ராமன் இருந்தார், இங்கே ப சிதம்பரம் அவர்கள் இருந்தாங்க, சி டாக்டர் மன்மோகன் சிங் மறக்கவே முடியாது.
மன்மோகன் சிங் இருந்தாரு,
அது இப்படி அவர் தான் வந்து அவரும் பி வி நரசிம்மராவும் சேர்ந்து தான் இந்தியாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியவர்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலுக்கு தயார் செய்தவர்கள். அதனால் இவர்களெல்லாம் மிகச்சிறந்த நிதியமைச்சர்கள். மிக முக்கியமாக சி சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம் ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க ஆக்சுவலாக. அதனால் நல்ல நிதியமைச்சர்கள். அதுவும் பெரும்பாலும் பல நிதியமைச்சர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்க, சரிங்களா? சி சுப்பிரமணியம் ஆகட்டும், ஆர் வெங்கட்ராமன் ஆகட்டும், அல்லது ப சிதம்பரம் ஆகட்டும், இப்படி nirmala sitharaman அவர்கள் தமிழ் பேசுகிறவர்கள், அதனால் தமிழர்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாருமே நல்ல நிதியமைச்சர்கள் தான்.
இல்லை, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ nirmala sitharaman அவர்கள் சரியா செயல்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அவங்க தான் பாஜகனுடைய நிதி அமைச்சராக இருந்துட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கும் அவங்க தான் நிதி அமைச்சர் அப்படிங்கும்போது அவருடைய கணவர் வந்து அடிக்கடி அந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்களே, இவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் வந்து ஏதோ சில தவறுகள் இருக்கு, இவங்க வந்து மேம்போக்கா வந்து பண்றாங்க, அதே மாதிரி சாமானியரை வந்து கன்சிடரே பண்ணாம பண்றாங்க அப்படிங்கிற கருத்துக்களை மற்றவங்க சொன்னா, அதாவது காங்கிரஸோ அல்லது சிபிஐயோ அல்ல இங்க இருக்கக்கூடிய திமுகவோ சொன்னா வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அவருடைய கணவர் வந்து இதை பத்தி பேசும்போது தான் இங்க ஒரு பிரச்சனையாவே மாறுது. அதை வந்து பாயிண்ட் அவுட்டா எடுத்து பாத்தீங்களா அவருடைய கணவரே இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாயிண்ட் பண்ணி பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது இரண்டு மூணு விதத்தில் பார்க்குறேன். ஒன்று என்னென்னா, அவர் கணவர் இந்த அளவுக்கு பேசுவதற்கு கூட அவருக்கு வந்து சுதந்திரமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதில்ல. ஏன்னா பல பேர் நம்ம அப்படி பாருங்களேன், தன்னுடைய துணைவியார் நிதியமைச்சர் வந்து சொல்கிற திட்டத்தை அவருடைய கணவரே இப்போ எதிர்த்து பேசுகிறார் அப்படிங்கிற போது வெகு அபூர்வமாகத்தான் நினைக்கிறோம். அது நடைபெற்று கொண்டிருக்கு, அதை நம்ம வரவேற்கலாம். இரண்டாவது, நிதியமைச்சரோட கணவருங்கிறத விட அவருக்கு வேறு என்ன இருக்கும் சொல்ல முடியுங்க? நிதியமைச்சரோட கணவருங்கனால நிதியமைச்சருடைய அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அவரும் வந்து பொருளாதாரம் சார்ந்து ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறார், புத்தகம் எழுதியிருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஒரு பொருளாதார இல்லை இல்லை அவருடைய பொருளாதார அறிவை நான் குறை சொல்லலை. ஆனால் எங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற போது அரசாங்க நடைமுறைகளுடைய அந்த ரகசியம் இருக்குல்ல, அது அவர்களுக்கு தான் தெரியும், இவங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை, சரிங்களா? நான் ஒருவேளை நான் மிகச்சிறந்த ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தாலும் கூட, ஒரு இப்போ தமிழ்நாட்டில் ஒரு budget வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் செஞ்சது என்ன தப்பு என்ன சரின்னு என்னால் சொல்ல முடியும், சரிங்களா? ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் என்ன இருக்கிறது, அவர்கள் எதை எதிர்பார்த்து எதற்காக இதை செய்கிறார்கள், அவருடைய நெருக்கடி என்ன, அல்லது அவருடைய நீண்ட கால திட்டம் என்னங்கிறது எனக்கு தெரியாது, சரிங்களா?
அதனால் அவர்கள் தன்னுடைய கணவரிடமே கூட இது பற்றிலாம் விவாதிக்கவில்லைங்கிறது இதுலேருந்து தெரியுது. அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் பார்க்குறேன். அப்புறம் இரண்டாவது மீண்டும் சொல்கிறேன், அவர் செய்கிற திட்டங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று நம்ம சொல்லலை. ஆனால் அவர் திறம்பட செயலாற்றி வருகிறார்னா திறம்பட செயலாற்றி வருகிறார். எல்லாருமே நீங்கள் பாருங்களேன், இந்த திட்டம் சரியில்லை, அல்ல இந்த நிதி ஒதுக்கீடு சரியாக இல்லை, அவர் பேச்சு சரியில்லை, எல்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கும் செயல்பாடுங்கிறது வேற, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் திறம்பட செயலாற்றி வருகிறார் என்றால் மிக நிச்சயமாக திறம்பட செயலாற்றி வருகிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, அதான் இன்னைக்கு இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்டுக்கு வந்துருவோம். கிட்டத்தட்ட ஏதாவது புதிய அறிவிப்புகள் வருமா அப்படின்னு சொல்லி சாமானிய மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பெருசாக எதுவும் வரல அப்படிங்கிறது தான் வந்து இருக்கு. எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா இந்த budget?
எதிர்பார்த்ததே தவறு அப்படிம்பேன் நான். ஏன்னா இது வந்து budget இல்லை, முதல்ல ஞாபகம் வச்சுப்போம். நிறைய பேர் இது Interim Budget, அப்புறம் இடைக்கால budget அப்படிலாம் போடுறாங்க. அதெல்லாம் சாரி சைல்டிஷ் அப்படிலாம் இல்லை. ஏன்னா இது வந்து votes on account, vote on account கூட கிடையாது, ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட் அப்படி தான் ஆர்டிகிள் ஒன் ஒன் சிக்ஸ் சொல்லுது. சாசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளுக்கு சில நாட்களுக்காக மட்டுமே நீங்கள் ஒரு பாஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், for any part of the year, அதுதான் அந்த ஆர்டிகிள் சொல்லுது. அதற்காக நீங்கள் இப்போ தரக்கூடியது எதுவுமே இது வந்து ஒரு நிதிநிலை அறிக்கை அல்ல, இது வந்து ஒரு budget இல்லை. என்னென்ன உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் ஆரம்பிச்சே சொன்னீங்க, தொடக்கத்திலே சொன்னீங்க, இன்னும் ஒரு சில மாதங்களே பொதுத் தேர்தல் வரப்போகிறது. அதனால் இந்த நாடாளுமன்றம் தரக்கூடிய ஒப்புதல் இவருக்கு எந்த அளவுக்கு மேண்டேட் இருக்கோ அவ்வளோதான் கொடுக்க முடியும். அதாவது இந்த நாடாளுமன்றத்தை நாடாளுமன்ற பதவிக்காலம் முடிகிறது இல்லையா, இந்த பதவிக்காலம் முடிந்ததுக்கு பிறகு செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்குமே இந்த நாடாளுமன்றம் ஒப்புதல் அளிக்க முடியாது நிதி ஒதுக்கீடு பொறுத்தவரையில். அப்போ இந்த நிதி ஒதுக்கீடு மிக குறுகிய காலம், மிக அதிக மிக அதிகமாக போனால் மூன்று மாதங்களுக்காக இருக்கலாம், சரிங்களா? அப்போது இந்த நிதி ஒதுக்கீடு மட்டுமே தான் அதில் செய்ய முடியும். ஆர்டிகல் ஒன் ஒன் டூ இருக்குது கான்ஸ்டியூஷனில். அரசமைப்பு சட்டத்தில் நூற்றி பன்னிரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்தலை எங்கேயுமே. அப்போது ஆண்டு நிதிநிலை அறிக்கையை பற்றி பேசுவது நூற்றி பன்னிரெண்டு. அதில் நீங்கள் வந்து புதிய திட்டங்களை அறிவிக்கலாம், புதிய அறிவிப்புகளை கொண்டு வரலாம், என்ன வேணுமோ சொல்லலாம். ஆனால் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, நூற்றி பதினாறு கீழே வரக்கூடிய இந்த ஓட் ஆன் அக்கௌண்ட் அல்லது ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட்டுங்கிறது எப்படி அப்படின்னா, அத்தியாவசிய தேவைகளுக்காக நிதி ஒதுக்கீடுகளை செய்யலாம். அதற்கு மேலே எதுவும் பண்ணுறது முறைப்படி சரியில்லை, சரியில்லை, அது முறையே இல்லை. இதை இது பண்ணியிருக்காங்க. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க, அந்த வரி விதிப்பு பற்றி பேசுகிற போது இப்போது இது பற்றி பேசுவது முறையல்ல என்பதால் நான் தொடர் நிறுத்திக் கொள்கிறேன் தான் பேசியிருக்காங்க. அதுதான் கரெக்டும் கூட. கன்வென்ஷன் படி தான் அவங்க போயிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் வந்து தடுக்கலை, ஆனால் கன்வென்ஷன் இப்படி தான். அப்போது அவங்க வந்து புதிய அறிவிப்புகள் தரவில்லை என்று சொன்னால், புதிய திட்டங்கள் வரவில்லை என்று சொன்னால் மரபுக்கு அவர்கள் மதிப்பளித்திருக்கிறார்கள் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, உங்க சப்ஜெக்ட்லேருந்தே ஆரம்பிச்சலான்னு பார்க்குறேன். அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரையிலான வரி தொடர்பான பழைய வழக்குகள் வந்து கைவிடப்படும், இதனால் வருமான வரி செலுத்தும் ஒரு கோடி பேருக்கு பலன் அப்படின்னு சொல்லி nirmala sitharaman சொல்றாங்க. அது என்ன ஆக்சுவலா என்ன?
இது எடுத்தோடனே ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். பொதுவாக இந்த மாதிரி அறிவிப்பு கூட தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டால் இது கூட வந்து அந்த நிரந்தர நிதிநிலை அறிக்கை தான் வரணும். அதுவே கூட இந்த வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டில் வருவதை நான் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா income tax ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் நோட்டீஸ் வந்திருக்கும். அது பேர் வந்து டிமாண்ட் நோட்டீஸ். நீங்கள் இவ்வளோ பணம் கட்டிருக்கீங்க, ஆனால் இன்னும் நீங்கள் இவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்கு ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ். அதாவது இவங்க இவங்க கிளைம் பண்ண எக்ஸம்ஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், இவங்க வரி விலக்கு கோரியிருப்பாங்க, உங்களுக்கு வரி விலக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இது மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக இவங்களுக்கு எல்லாம் எல்லாம் வட்டி போட்டிருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் இவ்வளோ டிமாண்ட் நோட்டீஸ் டிமாண்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்க பணம் கட்டணுன்ட்டு. அது ஒரு வேளை இரண்டாயிரத்து ஒன்பது பத்து வரையில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டு வரையில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரையிலான டிமாண்ட் இருக்குது வச்சுங்களேன், அதை நீங்கள் கட்ட வேண்டாம், நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இரண்டாயிரத்து பத்து பதினொன்றுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரையில் உங்கள் டிமாண்ட் இருந்ததுன்னா நீங்கள் கட்ட வேண்டாம், அதை நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு விதத்தில் மிகவும் நல்ல ஒரு முடிவு இது.
அதான் இப்போ நீங்க நல்ல முடிவுன்னு சொல்றீங்களே, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து பயனட போறாங்க அப்படின்னா அப்போ இந்த தொகைங்கிறது நம்ம திரும்ப செலுத்த வேணாம் அப்படியா?
ம் ம் இது வராது நமக்கு, ஏற்கனவே நிலுவையில் இருக்குது, அது வராது. ஏன்னா பல சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க
இல்ல இப்போ இதுல வந்து இன்னும் நம்ம டீட்டெயில்டா பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் நம்மளுக்கு அந்த சம்பந்தமா பிடிஎஃப் வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எந்த ஆண்டு காலத்திலேருந்து இது பெண்டிங் இருக்கிறது வந்து நம்ம கட்ட வேணாம் அப்படின்னு எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்குமா?
இல்லை, அநேகமாக நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான், அது முழுசாக வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு.
ம்.
என்னென்னா இரண்டாயிரத்து ஒன்பது பத்து வரைக்கும் அதுக்கு முன்னால் வந்த எல்லா டிமாண்ட்ஸும் அநேகமாக ரத்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா நீக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்து பத்து பதினொன்று ஆண்டுக்காக மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, உடனே எல்லாருக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டேக்ஸ் தள்ளி விட்டாங்கன்னா அப்படி கிடையாது. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான அமௌண்ட்டாக இருக்கும், ஒரு எழுநூறுவா ஐநூறுரூவா அறநூறுவா அப்படிலாம் இருக்கும். ஆனால் நீண்ட காலமாக அது அப்படியே நிலுவையிலே இருந்துகிட்டு இருக்கும், அது வரவே போகிறது இல்லை. அது வரதா இருந்தால் கூட அதுக்காக அரசு செய்ய வேண்டிய செலவு அதிகமாக இருக்கும். அப்போது it's futile exercise ஆங்கிலத்தை சொல்லணும்னா, தேவையற்ற ஒரு விஷயம் அது. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் ரைட் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரைட் ஆஃப்ங்கிற வார்த்தை அவங்க பயன்படுத்தலை, that will be withdrawn, அது நம்ம எடுத்துக்கிற வேண்டாம். அதனால் இப்போ யார் யாரெல்லாம் அந்த ஆண்டில் இந்த அளவுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் குறைவாக அவர்கள் க கட்ட வேண்டி இருக்கிறதோ எல்லாத்தையும் நாம் தள்ளுபடி செய்து விடுகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இப்போது நடந்திருக்கு.
அதான் இப்போ மற்ற முக்கிய அம்சங்களாக நீங்க என்ன பாக்குறீங்க? இப்போ இந்த டாக்ஸ் சம்பந்தமா நம்ம பேசிட்டோம். அடுத்த முக்கிய அம்சங்களா ஏதாவது ஒரு திட்டமோ அல்லது ஏதாவது இந்த ஒரு இன்டரிம் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கணும், அல்லது வந்து நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு பெரித பெரிதளவில் இது வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் இல்லைன்னா கூட வேற ஏதாவது புதிய திட்டங்கள் எதுவும் அறிவிச்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ இல்லை, அறிவிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கன்வென்ஷன் ஆக்சுவலாக. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அப்பவும் கூட ஒரு இரண்டு மூன்று திட்டங்களை இவங்க அறிவிச்சிருக்காங்க. திட்டங்களாக இல்லை, இதெல்லாம் செய்யலாங்கிற மாதிரி அவங்க விருப்பத்தை நிறைவே சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஸ்டார்ட் அப் விஷயமாக அது வந்து ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இப்போது நிதி ஒதுக்கீடு செய்ய போகிறோம், அது வட்டி இல்லா கடன் தரப்போகிறோம் அப்படின்னு இளைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஒரு திட்டமாக அதை நான் பார்க்குறேன். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் பார்க்கணுன்னா, இந்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு தரக்கூடிய வட்டி இல்லா கடன் அது வந்து முன்ன எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த ஆண்டும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் வட்டி இல்லாமல் ஒரு கடனாக இருக்கக்கூடியது. இது வந்து மாநிலங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்புறம் விவசாயிகளுக்கு நம்ம ஏற்கனவே பல முறை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே வரேன் ஆக்சுவலாக, இந்த வேளாண் உற்பத்தியை இரட்டிப்பாக்காவது, அப்புறம் வேளாண் விவசாயிகளுக்கு வரக்கூடிய வருமானத்தை இரட்டிப்பா இரட்டிப்பாக்குவது, இது தொடர்பான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க இரண்டு மூன்று விஷயங்களை அவங்க ரொம்ப கவனத்தில் வச்சுருக்காங்க.
அதுக்கான நிதி ஒதுக்கப்படவில்லை நேச்சுரலி. ஏன்னா இப்போ ஓட்டான அக்கௌண்ட் பண்ண முடியாது. அத்தியாவசிய பொருட்கள், அத்தியாவசிய செலவுகள் மட்டும் தான் இப்போதைக்கு பண்ண முடியும். ஏற்கனவே இருக்கக்கூடிய செலவுகள் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனால் அது அறிவிக்கப்படலை. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ரெண்டு மூன்று விஷயங்கள் அவங்க அந்த விஷயத்தை பண்ணிட்டு வராங்க. மிக முக்கியமாக மாற்றுப்பயிருக்கு போவது, அப்புறம் வந்து மாடர்ன் டெக்னாலஜி எப்படி விவசாயத்துக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது, அப்புறம் இன்னும் குறைந்தபட்ச ஆதார விலை எந்த அளவுக்கு அதிகம் பண்ணலாம், இன்னும் எந்த அளவுக்கு தீவிரப்படுத்தலாம், அந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக சந்தைக்கு கொண்டு வருவது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இதுக்கான எந்த ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை அதை கொண்டு செல்ல முடியாது இப்போதைக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான், இது ஒரு இடைக்கால budget கூட கிடையாது, இது நிதி ஒதுக்கீடுக்கான ஒரு அறிக்கை, அவ்வளோதான். ஸோ இதில் அறிவிக்கக்கூடாதுங்கிறது தான் மரபு. அதனால் அவங்க அதெல்லாம் அறிவிக்கலை. ஆனால் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சு வச்சுருக்காங்க. அது வந்து பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. அது இல்லாமல் அவங்க எப்பவும் சொல்லக்கூடியது தான், அடுத்த பத்து ஆண்டுகளில் இது வந்து ஒரு பொருளாதார வல்லரசா நாடாக மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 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 தேர்தல் அறிக்கையில் வரக்கூடிய ஒரு அம்சங்களை மாதிரி தான் பார்க்கணும். அது அப்புறம் இன்னொன்று வந்து இவங்க ஒரு ஒரு விஷயம் சாமர்த்தியமாக பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நான் ஓட்டான் அக்கௌண்ட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நிதியமைச்சரோட உரையின் ஒரு அம்சமாக தான் பார்க்கணுமே தவிர்த்து அது வந்து ஓட்டான் அக்கௌண்ட் ஒரு ஒரு பாகமாக இதை பார்க்கக்கூடாது. It is not going to be part of vote of account ஆக்சுவலாக. அதனால இது பரவாயில்லை அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றபடி புதிய திட்டங்கள், மற்ற புதிய அறிவிப்புகள்லாம் முழுமையான நிதியில அறிக்கை வருங்கிற போது தான் வரும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீட்டின் மீது மேற்கூரை அந்த லேசர் அமைக்கிறது தொடர்பாக ஒரு அறிவிப்பு, முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் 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 இலவசம் சொல்கிறாங்க. ஆமாம், அது உண்மையில ஒரு நல்ல இந்த அறிவிப்பாக தான் பார்க்குறேன். என்னை பொறுத்தவரையிலும் இது கூட அந்த நிதிநிலை அறிக்கையில் சொல்ல நல்லா இருந்திருக்குமோ தோணுது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரூஃப் டாப் சோலார் ஜெனரேஷன் அதை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது சூரிய சக்தியில் சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, அது மாதிரியாக ஒரு பண்ணியிருக்காங்க. அந்த சோலார் யூனிட்ஸ் இன்னும் ஒரு கோடி வீடுகளுக்கு நம்ம அதை நிறுவ போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் அவங்களுக்கு வந்து இது இதில் வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு யூனிட் வரைக்கும் அவங்களுக்கு பயன்பெறுவாங்க மாதத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட இன்னொன்று சேர்த்து சொன்னாங்க. அவங்க இதை சொல்லும்போது இது மட்டுமே சொல்லலை, அவங்க ஜெனரேட் பண்ணி சர்ப்ளஸாக இருக்கிற மின்சாரத்தை அவங்க வெளியில் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், விற்கலாம், அந்த அளவுக்குலாம் கூட அவங்க பேசியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஃபீஸிபிளுங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக தான் நான் பார்க்குறேன். இவங்க சொன்ன மாதிரியே ஒரு ஒரு கோடி இல்லங்களுக்கு இதே மாதிரி ஒரு சோலார் ஜெனரேட்டிங் யூனிட்ஸ் வச்சுருந்தாங்க வச்சுங்களேன், அது பெரிய லெவலில் இருக்கும். அது வந்து அரசாங்கத்துக்கும் அது மிகப்பெரிய லெவலில் சுமையை குறைக்கும், தனிநபர்களுக்கு வருமானத்தை தரக்கூடியது, அதில் பல லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ நம்ம எப்படி கேபிள் டிவி பார்க்குறோம், டிவிக்கெல்லாம் கேபிள் டிவி கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி எல்லார் வீட்டுக்கும் சோலார் ஜென்ரேட்டிங் அந்த யூனிட்ஸ் கொடுத்துட்டு, சோலார் யூனிட்ஸ் கொடுத்துட்டு அது மூலம் பவர் ஜென்ரேட் பண்ணி அது விற்கிறது. அது வந்து it will naturally generate lot of no employment opportunities. ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் அந்தளவுக்கு பெரிய அளவில் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரையில் சோலார் யூனிட்ஸ் ஸ்மால் ஸ்மால் யூனிட்ஸாக வச்சுட்டு அது ஜென்ரேட் பண்ணுறதுங்கிறது it's very costly thing, it's very expensive. அது எந்த அளவுக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல. பட் மாண்புமிகு நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. அப்படி வந்ததும் வச்சுங்களேன், I think it is going to change the energy sector ஆக்சுவலாக.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த Petrol Diesel விலை தொடர்பாக ஏதாவது குறைப்பு சம்பந்தமா அறிவிப்பு வரும். ஏன்னா தேர்தல்லாம் வருது இல்லையா, அப்போ மக்கள் எதிர்பார்ப்பான்ல, அப்போ அது சம்பந்தமா எதுவுமே வரல அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குல்ல.
வரக்கூடாது ஆக்சுவலாக. அதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கன்வென்ஷன் அப்படி இல்லை. ஆமாம், ஏன்னா இது வந்து வெறுமனே அத்தியாவசிய செலவுகளுக்கான நிதி ஒதுக்கீடு மட்டும்தான் இதில் செய்யலாம். அதுக்கு அதுக்கு மேலே செய்யக்கூடாது. சாசனம் அதுக்கு அனுமதிக்கலை. நல்லா ஞாபகம் வச்சுப்போம். ஒருவேளை இவர்கள் அப்படி செய்திருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அதே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கும்.
அதுவும் அரசியல் இருப்பாங்க.
பண்ணக்கூடாது. ஆமாம், அது அரசியல் தான் ஆகியிருக்கும். இந்த பொது தேர்தலை முன்னால் வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெட்ரோல் ஒரு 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 லிட்டருக்கு பத்து ரூபா குறைக்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இப்போ எல்லாருமே குதித்து ஆரம்பிச்சிருவாங்க. அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக மரபு அப்படி இல்லை. ஏன்னா இந்த நாடாளுமன்றத்துக்கு மேண்டேட் முடிஞ்சு போகுது, நல்லா வச்சுப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலுமே இப்போ ஒரு அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சொல்கிறேன், ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமே என்ன அப்படின்னா அவங்களுடைய பதவிக்காலம் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களே முடிந்து விட போகிறது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கைங்கிறது அந்த ஆண்டு முழுக்குமே இருக்க வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க எப்படி அதுக்கு எஃபர்ட் கொடுக்க முடியும்? பண்ணவே முடியாது. அதனால இவங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லை அரசுக்கு மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்துக்கே அதிகாரம் இல்லை. நல்ல ஒரு விஷயம் நம்ம நம்ம நேயர்களுக்காக சொல்லணும், மிக முக்கியமானது. அரசாங்கம் ஏதோ செலவு செய்து வச்சுங்களேன், அதற்கான மிக முக்கியமான செலவுகளை எங்கேருந்து க பணத்தை எடுக்கும் அப்படின்னா கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது. இந்தியாவுடைய ஒரு ஒரு கன்சாலிடேட்டட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அந்த தொகுப்பு நிதியத்திலேருந்து அவங்க பணம் எடுக்கும் வச்சுங்களேன், அதுக்கு கூட அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தின் அனுமதி வேணும், சரிங்களா? அப்போது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அரசாங்க செலவுகளுக்காக அரசாங்க கணக்கிலிருந்து அரசாங்கம் நிதி எடுக்க வேண்டும் என்றாலும் கூட நாடாளுமன்ற ஒப்புதல் வேணும், சரிங்களா? அதுதான் ஜனநாயக குடியரசு. ஆனால் இவங்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு இவங்களுக்கே அதிகாரம் இல்லை இப்போ. ஏன்னா இப்போ முடிய போகுது, இன்னும் இரு ஓரிரு மாதங்களே இவங்களை பதவிக்காலம் முடிகிறதுங்கிற போது இவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கொள்ளவே முடியாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் நிதி எடுத்துங்கலேருந்து நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாமல் ஒரு பைசா கூட அங்கே எடுக்க முடியாது, கன்சாலிடேட் ஃபண்ட்லேருந்து எடுக்க முடியாது. அதனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புதிய அரசு வந்து பதவி ஏற்று, அது இதே அரசாகவும் இருக்கலாம், வேறு அரசாகவும் இருக்கலாம், அது வந்து பதவியேற்று முழு முழு நிதிநிலை அறிக்கை தருகிற வரையில் இடைப்பட்ட காலத்துக்கு வேண்டிய செலவுகளுக்கு நீங்கள் கன்சாலிடேட் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் தருவது மட்டும்தான் இது, அவ்வளோதான். அதுக்கு மேலே இது இல்லை. அதனால் இதில் நீங்கள் சொல்கிற போல அந்த பெட்ரோல் விலை குறைப்புங்கிறதுலாம் இதில் வரக்கூடாதுங்கிறதான் மரபு. அதையும் சரியாக பின்பற்றியிருக்காங்க.
அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆன்மீக சுற்றுலாவுக்கென திட்டங்கள் கொண்டு வருவதால் உள்ளூர் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் இந்த ஆய் அயோத்தி கோயில் திறப்பு விழா நடந்தது. இதை வந்து ஆன்மீக சுற்றுலாவை உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணுது அப்படிங்கிற கருத்தும் இந்த இடத்துல அடங்குது இல்லையா?
இல்லை அந்த கருத்து வரத்தானே செய்யும். அது நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்களேன், சில விஷயங்களை வந்து நம்ம எப்படி இன்ஃபர் பண்ணுகிறோம் அப்படின்னா, நம்ம அதை எப்படி பொருள் புரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான். இது அப்படி தான் பொருள் புரிந்து கொள்ளப்படும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து செய்தியில் மிக அதிகமாக இருக்கக்கூடியது அயோத்தி கோயில் தான். அப்போது அங்கே மக்களை அழைப்பதற்கான, அவர்களை இன்னும் ஊக்கப்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்குமோ அப்படின்னு கூடிய அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், தெரியாது. முழு நிதியில அறிக்கை வருகிறப்ப தெரியும். ஆனால் அவங்க சொன்னது பொதுவாக ஸ்பிரிச்சுவல் டூரிசம் அப்படி தான் பேசியிருக்காங்க. அது அயோத்திக்கு மட்டுமானது இல்லை அப்படின்னு நான் நினைக்கல. அது திருவண்ணாமலை இன்னும் பெரிய அளவில் கொண்டு வர முடியும், சிதம்பரத்தை இன்னும் பெரிய அளவில் கொண்டு வர முடியும், மிக முக்கியம் வடலூரோட இன்னும் சன்மார்க்க சபை அதை வந்து இன்னும் பெரிய அளவில் கொண்டு வர முடியும். வள்ளலார் அவர்களுடைய இடம் வந்து. ஸோ இது மாதிரி இந்த இந்த சன்மார்க்க சபை மேலே கொண்டு வரக்கூடிய வடலூர் மிகப்பெரிய கோயில் அது. அது எல்லாமே இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வச்சுக்கலாம், ஆண்டாள் கோயில் இருக்குது, அது மிகப்பெரிய அளவில் இன்னும் வெளியே வரவே இல்லை. ஸோ இதெல்லாம் வெளியே கொண்டு வரலாம். அப்போ ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ஸ்பிரிச்சுவல் டூரிசம்ங்கிற ஒன்று கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஐடியா, நல்ல ஐடியா தான். அதை நான் ஒரு ரிலீஜியஸ் பார்வையோட நான் பார்க்கல, அது ஒரு மதம் சம்மந்தப்பட்ட விஷயமா நான் பார்க்கல. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் டூரிசம்ங்கிறது வந்து அது வந்து இந்து கோயிலுக்கு மட்டும்தான் இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை, சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாருமே வந்து வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க, எல்லாருமே நாகூர் தர்காவுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஸோ எல்லாரையும் உள்ளடக்கியதாக கூட அது இருக்கலாம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த அவங்க சொல்ல, அது ரிலீஜியஸ் டூரிசம் சொல்ல அவங்க, அதனால அவங்க ஸ்பிரிச்சுவல் டூரிசம்னு போடுறாங்க ஆக்சுவலாக. ஸோ ஸ்பிரிச்சுவல் டூரிசம்ல எல்லாமே இருக்கும். அதனால் இப்போது வள்ளுவரையும் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் கொண்டு வர முடியும், வள்ளலாரையும் கொண்டு வர முடியும். என்ன கேட்டால் மகாத்மா காந்தி இருந்த அந்த ஆசிரமும் நான் ஸ்பிரிச்சுவல் டூரிசம்குள்ளே கொண்டு வருவேன், சரிங்களா? அதனால் அதுக்கு ஒரு வரையறை கிடையாது. ஆனால் அது ஒரு மத சம்பந்தமாக இருக்காது அப்படின்னு நான் தோ எனக்கு தோணுது.
நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகளை வந்து வந்தே பாரத் அந்த திட்ட பெட்டிகளாக மாற்ற உத்தரவு போடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சாதாரண ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் வந்து ரொம்ப குறைந்த அளவில் இருக்குது, மக்கள்லாம் பயனடைகிறாங்க. இப்போ நாற்பதாயிரம் பெட்டிகளை வந்து நம்ம தரம் உயர்த்த போகிறோம், அதுவும் வந்தே பாரத் பெட்டிகளாக நம்ம தரம் உயர்த்த போகிறோம் அப்படிங்கும்போது சிக்கல் என்னன்னா, இப்போ வந்தே பாரத்துக்கான அந்த ரயில் கட்டணங்கிறது அதிக தொகை இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் நாற்பதாயிரம் பெட்டியை வந்து வந்தே பாரத் ரயிலாக மாற்றிட்டீங்கன்னா அப்போ வந்து சாமானிய மக்கள் எப்படி ட்ரெயினில் போவான்?
இல்லை இல்லை, தவறாக பொருள் புரிந்து கொண்டு இருக்கோம். அப்படி இல்லை. அதாவது இத்தனை பெட்டிகளையும் நம்ம வந்தே பாரத்தில் குடும்பம் இணைக்க போகிறோம்னு சொல்லலை. அது எப்போ எந்த ரயிலில் போகிறோம் அதே ரயில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த ரயில் பெட்டி கொண்ட தரத்தை அந்த அளவுக்கு தரம் உயர்த்துகிறதா சொல்லியிருக்காங்க. நானும் கேட்டேன், அந்த உரையை நானும் கேட்டேன். இது எல்லாவற்றையுமே நாங்கள் வந்தே பாரத் பெட்டிகளாக மாற்றப் போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் கொண்டு வந்தே பாரத் ரயிலில் போய் இணைக்க போகிறோம் அர்த்தம் இல்லை. இப்போ இங்கேருந்து ஒரு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் போகுது வச்சிங்களேன், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெட்டிகள் இருக்குல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய பெட்டிகளை இந்த தரத்துக்கு நாம் உயர்த்துகிறோம் அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நானும் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக, சரிங்களா? அதனால் இந்த இது எல்லாத்தையுமே கொண்டு போய் நாற்பதாயிரம் பெட்டிகளை கொண்டு வந்தே பாரத்தை மாற்ற போகிறோம் அப்படி மாற்றலை. அந்த ரயில் பெட்டிகளுடைய தரத்தை அந்த தரத்துக்கு உயர்த்துகிறோம். ஏன்னா நீங்கள் சொன்ன அதே கேள்வியை நான் இப்படி சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக நான் அதிக க கட்டணம் கொடுத்து வந்தே பாரத்தில் போகிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வசதிகளை சாதாரண கட்டணம் கொடுத்து செல்லக்கூடிய அந்த ரயில் பயணிகளுக்கும் தர வேண்டும் அப்படி தான் நான் அதை புரிஞ்சிருக்கேன். என்னோட புரிதல் அப்படி தான், அது அப்படி தான் இருக்கும்னு தோணுது.
இல்லை, அதான் இன்னொரு பார்வை என்னவா இருக்குன்னா, இப்போ வந்தே பாரத் ரயில் வந்து போயிட்டு இருக்கு, அது வந்து என்ன மாதிரி பெட்டியை கொண்டதா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. கூடுதலாக நாற்பதாயிரம் பெட்டி வந்து இவங்க கொண்டு வராங்க அப்படின்னாவே புதுசா இன்னும் வந்தே பாரத் ரயில் வந்து கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் ஒன்று வருது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அந்த அந்த ஒரு பொருள் அதில் இல்லை. அதான் நானும் சொல்ல வந்தேன். அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரயில் பெட்டிகளின் தரத்தை அந்த அளவுக்கு உயர்த்த போகிறோம். ஏன்னா பல சமயங்கள் நம்ம பார்த்துருக்கோம், குறிப்பாக இரவு நேர ரயில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பராமரிப்பும் சரி, அங்கே இருக்கக்கூடிய வசதிகளும் சரி மிகவும் மோசமானதாக இருக்கிறது. நான் ரொம்ப ஓப்பனாக சொல்லணும், நீங்கள் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் வந்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வருகிற போது நீங்கள் விழுப்புரம் தாண்டினதுக்கப்புறம் மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட்டும் தண்ணி வராது.
சரிங்களா? அதெல்லாம் இல்லாமல் இதையும் வந்தே பாரத் ரயில் அளவுக்கு இது மிகவும் எல்லா வசதிகளும் கொண்டதாக இன்னும் ஒரு நல்ல தரம் வாய்ந்த பெட்டிகளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். ரயில் பெட்டிகளை தரம் உயர்த்துறது தான் பேசியிருக்காங்க தவிர்த்து அது மாதிரி ரயில்களை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலை.
ஓகே, வளர்ந்த நாடு என்ற ஒரு இந்தியாவினுடைய கனவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள நனவாக்கணும் அப்படின்னு சொல்லி nirmala sitharaman சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து அடுத்த அஞ்சு ஆண்டுல நம்ம ஒரு முக்கிய இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் நம்ம அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இன்ஃபேக்ட் ஐந்து ஆண்டுகள் கூட சொல்லல அவங்க. If I'm correct, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் மூன்று ஆண்டுகளிலே உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக நாம் வர வேண்டும் அப்படின்னு தான் அவங்க இலக்கு வைக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்ததாக நாம் வர வேண்டும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாமே பாருங்களேன், இது ஒரு கொள்கை பிரகடனமாக கூட நான் பார்க்கல. இது வந்து ஒரு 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 ஆசை, அவ்வளோதான். சரி, எல்லாரும் ஒவ்வொரு அரசுமே அப்படி ஒவ்வொன்று சொல்லும். அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ளாக நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம். இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் கரீபி ஹட்டாவோ கரீபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி கொண்டாங்க. கரீபினா வறுமை, ஹட்டாவோன்னா ஒழிப்பு. ஸோ வறுமை ஒழிப்போங்கிற முழக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேயே இந்திரா காந்தி கொடுத்தாங்க. இன்னும் வறுமை ஒழியிலையே அப்படின்னா அது அவங்க மேலே தவறு இல்லை, அது அப்படி ஒரு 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 கனவை அவங்க முன்வைத்தாங்க. ஆனால் இந்திரா காந்தி சொன்ன தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது நம்முடைய லட்சியம், இது நம்முடைய கனவு. அது மாதிரியாக தான் நாம் இதெல்லாம் பார்க்கணும். அந்த கனவு நிறைவேறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதில் எதுவும் தவறு இருக்காது எனக்கு தெரியல.
இல்லை, இப்போ நீங்கள் ஏழைன்னு சொன்னனால இப்போ ஏழைகளின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றமாக இந்த அரசாங்கம் கருதுகிறது. அதுக்கான ஒரு போக்கில் தான் வந்து இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இலவச வந்து gas கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற டைரக்டாக பெனிஃபிட் டு அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் பணம் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு மக்கள் வரவேற்றாலுமே கூட ரெண்டாவது முறை gas வாங்க முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பணம் போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதில் வந்து பணத்தை வந்து ஏற்கனவே இப்போ புதிய வங்கிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பிடிச்சிட்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏழைகளை வந்து முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி பேரளவில் சொல்லும்போது மக்கள் ஓகே இந்த அரசாங்கம் நல்லது பண்ணுன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டின்னு ஒன்று இருக்குல்ல, ப்ராக்டிக்கலாக மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்கல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் இப்போ ரெண்டு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக வச்சுப்போம், அதனால குழப்பிக்கவே வேண்டாம். ஒன்று வந்து ஒரு ரெகுலேட்டரி மெக்கானிசம், சரிங்களா? இது மாதிரி நீங்கள் ஒருத்தர் வங்கியில் பணம் போடுகிற போது அவருக்கு அவருக்கு வந்து பணத்தை குறைச்சி தர்றாங்க அல்லது வட்டி எடுத்துக்கிறாங்க, அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் கவனிக்க வேண்டியதுக்காக ஒரு ரெகுலேட்டரி மெக்கானிசம் இருக்குது, சரிங்களா? அது ஒன்று. ரிசர்வ் பேங்க் உள்ளிட்ட ஏராளமான ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் இருக்குது. அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் பண்ண வேண்டிய வேலைகள் ஆக்சுவலாக எனக்கு தெரிந்த வேலை அது நேரடியாக மத்திய அரசு குறுக்க வருவதில்லை. அந்த ரெகுலேட்டரி பாடிஸ்க்குன்னு சொல்லிட்டு கடமைகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா யார் வேணால் நீதிமன்றத்தை அணுகலாம், ரெகுலேட்டரி பாடிஸ் வச்சு கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இது அரசாங்கம் செய்வதாக நான் எடுக்கவே இல்லை. ரெகுலேட்டரி பாடிஸோட வேலை அது, அவங்க பண்ண வேண்டியது ஒன்று. அப்புறம் இரண்டு நல்லா ஞாபகம் வச்சுப்போம், இது இத்தனை பேரை நாம் உயர்த்தப் போகிறோம் அப்படிங்கிறது நான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்ல, பொதுவாக எப்படி அப்படின்னா ஒரு பெரிய திட்டம் போடுவாங்க. அந்த திட்டம் சிறிது சிறிதாக மக்களிடம் சென்று சேர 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 அவர்கள் மேலே வருவார்கள். அப்படி தான் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்தில் சென்றால் எத்தனை குடிசைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்? யோசிச்சு பார்த்துருங்க. ரெண்டு பக்கமும் இருபது வருஷமோ முப்பது வருஷமோ முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுக்கு பிறகு தொண்ணூத்தொன்றுக்கு பிறகு தான் இந்த புதிய பொருளாதார கொள்கையை நரசிம்மராவ் அவர்களும் டாக்டர் மன்மோகன் சிங்கும் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கங்களுமே ஏராளமான குடிசைகள் இருந்தன. இன்றைக்கு போய் பாருங்கள், எங்கேயாவது குடிசைகள் இருக்கா பாருங்கள், வெகுவாக குறைஞ்சி போச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் குடிசைன்னு சொன்னாலும் நான் சொல்ல வரேன்.
அப்போது
இப்போ அண்மையில் வந்து டெல்லியிலன்னு நினைக்கிறேன், எல்லா வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வந்தாங்க. அப்போ வந்து குடிசைகளை பூரா மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கூட நம்ம பார்த்தோம்.
இல்லைங்க, இது இங்கே பாருங்களேன், இதெல்லாம் அரசியல் ரீதியாக இந்த நடவடிக்கைலாம் கரெக்டு தான். ஆனால் என்ன அப்படின்னா, மறைக்கிறது வந்து அவங்க கண்ணில் குடிசை படக்கூடாது மறைச்சிட்டாங்க, இதெல்லாம் பயங்கர பொய், இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்னோடய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஆளுநரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். அவங்க தான் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆளுநர் வருகிற போது இந்த பக்கமெல்லாம் நீங்கள் வாசல் ஃபுல்லாக நீங்கள் வந்து செக்யூரிட்டிஸ் பீப்புள், ஆளுநர் சொல்ல செக்யூரிட்டிஸ் வந்து என்ன சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் வெளியிலேருந்து தெரியக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் மறைங்க அப்படின்னு போட்டாங்க. அதுக்காக ஃபுல்லாக தட்டியெல்லாம் வச்சு மறைச்சோம். அப்போது இந்த சாலையை ஆளுநர் பார்க்கக்கூடாதுங்கிறது இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. For some safe safety concerns அவங்க பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால் அதுக்கு வந்து அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க.
இல்லை, ஏழைகளை வந்து மறைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை, ஏழைகள் மறைக்கிறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஏழைகள் மறைக்கிறதுலாம் இல்லை, பாதுகாப்பு பிரச்சனைகளுக்காக வெளியிருந்து வராங்க, அவங்களே சொல்லுவாங்க, ஃபாரின் டிக்கெட்டே சொல்லுவாங்க, இதெல்லாம் வேண்டாம், வெளியிலேருந்து யாரையாரும் ஒரு சின்னதாக ஏதோ பாட்டில் தூக்கி போட்டாங்கன்னா மேலே வந்து அது இந்தியாவுக்கு தான் பெரிய ப்ராப்ளம் ஆகும், அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அது வந்து ஏழைகளை மறைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக நான் பார்க்கல. அதெல்லாம் வந்து ரொம்ப சினிமாத்தனமான ஒரு கற்பனை, அப்படிலாம் இல்லை. இல்லைன்னா தெரியாமல் போயிடுமா என்ன? இப்போ இந்தியாவில் எந்த அளவுக்கு உரிமை இருக்குது, ஏழைகள் இருக்குது அப்படிங்கிறது கண்ணுக்கு நேராக பார்த்தா தான் தெரியுமான்னு. அப்படி இல்லை உங்களை வெளியே போய் இப்போ பார்க்கலாம். ஆனால் யாரும் ஒன்றும் தடுக்கவே போகிறதில்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம், இந்தியா சைனா கிடையாதுங்க. யார் வேணால் எங்கே வேணால் போகலாம். நீங்கள் போய் நாலு இடத்துக்கு போயிட்டு வந்து இங்கே தான் நடக்குதுன்னு சொன்னால் அதையும் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கும். இது ஒன்றும் இந்திய ஒரு அரசாங்கம் சொல்கிறது மட்டும்தான் வெளியிடுவதற்கு தெரியும், மற்றவங்களும் தெரியாதுங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதெல்லாம் பியூர்லி பொலிட்டிக்கல் அக்யூசேஷன்ஸ், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை.
ஓகே, இன்னொரு விஷயம் இந்த budget தொடர்பாக நான் இறுதியாக கேட்க விரும்புறது, ஊழல் மற்றும் வாரிசு அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற கருத்தை வந்து nirmala sitharaman சொல்கிறாங்க.
சொல்லியிருக்காங்களா இன்றைக்கி?
இன்னைக்கு பேசும்போது சொல்லியிருக்கிறதா கார்ட்ஸ் வந்து வந்திருக்கு, நம்ம பல்வேறு தொலைக்காட்சிகளை போட்டிருக்கிறாங்க.
அப்படி பேசியிருக்காங்களா?
அப்படி இருக்கும்போது இந்த ஊழல் மற்றும் வாரிசு அரசியலுக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தெரியல. அது நான் பொதுவாக நான் அதெல்லாம் கமெண்ட் பண்ணுறதில்ல. என்னென்னா, அதை அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கூட அது எப்படி எந்த ஐடியாவில் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா வாரிசு அரசியலுக்கும் நிதிநிலை அறிக்கைக்கும் தொடர்பு இல்லை, அதுக்கும் பொருளாதாரத்துக்கும் தொடர்பு இல்லை, அதுக்கெல்லாம் போக போகிறதில்ல. வாரிசு அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட், அது it's political statement. So political ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆமாம் ஆமாம், அது என்னுடைய வேலை இல்லை.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.